Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான மீல்மேக்கர் மிளகு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டான ஒரு சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா தளதளன்னு கொதிக்கிற தண்ணி, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நல்லா இது உப்பி வந்துடும். நான் எனக்கு சின்ன சைஸில் எடுத்துக்கிறேன், நீங்கள் பெருசு கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா உப்பி வந்துருச்சு. இது இப்போதைக்கு நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா சூடு இல்லாத நார்மல் தண்ணியில் மாற்றி இதை ஒரு 2 டைம் கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள ஸ்மெல்லாம் நமக்கு போயிடும். நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும், ஸ்மெல் இல்லாமல். இதை நல்லா கையில் எடுத்து நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மீல் மேக்கரில் தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா அழுத்தி பிழிஞ்சு இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் வந்து மசாலாலாம் நமக்கு ஒன்று சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நம்ம எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி, இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சீரக சோம்பு கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வெந்து அதில் பச்சை வாசனையெல்லாம் போடுறதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க மீல் மேக்கரை. இது கூட சேர்த்து இது மசாலா எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று இந்த மீல் மேக்கரில் கோட்டாகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கலந்து வரட்டும். மசாலாலாம் ஒன்றோட ஒன்று நல்லா இந்த அளவுக்கு சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மீல் மேக்கர் வேகிறதுக்காக மட்டும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு மீல் மேக்கர் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா வெந்து அதில் தண்ணிலாம் இஞ்சி நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நமக்கு எல்லாம் பெட்டராக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மீல் மேக்கர் மிளகு வறுவல் ரெடிங்க. இந்த மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி மீல் மேக்கர் மிளகு வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மட்டன் டேஸ்ட்டில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.